சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா. வருது லேட்டு. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், இருபத்தி நான்காவது வசனம். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனைப்படியேயும் அவருடைய முன்னறிவின்படியேயும் ஒப்புக்கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளிலே சிலுவையில் ஆணியடித்துக் கொலை செய்தீர்கள்.
எல்லாரும் எடுங்க இந்த வசனத்தை. அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி நாலு. அப்படி இருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியும் அவருடைய முன்னறிவின்படியேயும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். கதையை முடிச்சிட்டாங்க, ஜோலி முடிந்தது, கொலை செய்தீர்கள். அப்படி இருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின் படியேயும் அவருடைய முன்னறிவின் படியேயும் இயேசுவை சிலுவையில் அறைஞ்சாங்க. நம்மளை யார் சிலுவையில் அறைஞ்சது? தேவனா பிசாசா? பிசாசு. பிசாசின் ஆலோசனையின்படியும் பிசாசின் முன்னறிவின் படியேயும் ஏவாள தேவன் விளக்கின அந்த கனியை புசிக்க வச்சு நம்ம சிலுவைனா அதில் சாபம், பாவம், மரணம், பாதாளம், வேதனை, பாடுகள், சிலுவையில் இருந்து கொலை பண்ணிட்டான். இந்த கனியை புசிக்கிற நாளில இப்போ இயேசுவை பிதாவாகிய தேவனே சிலுவைக்கு அனுப்புறார். அவருடைய முன்னறிவின் படியையும் அவருடைய ஆலோசனையின் படியும் பிதாவாகிய தேவனே இயேசுவை சிலுவைக்கு அனுப்புறாரு. ஏன்னா உனக்காக எனக்காக. பிதாவாகிய தேவன் பாவமாக்கப்பட்டாலும் சரி, பிசாசானவன் ஆதாம் ஏவாள் வழியா நம்மளை பாவமானாலும் சரி, பாவம்னு வந்த பிறகு உனக்கு சிலுவை வரும். சிலுவைனா அவமானம், வெக்கம், நிந்தை, பாடு, உபத்திரவம், இதெல்லாம் உனக்கு வரும். சிலுவைப்பா என் பாடு சிலுவை பாடு, சிலுவை சுமக்கிறேன். வியாதி ஒரு சிலுவை, சாபம் ஒரு சிலுவை, மரணம் ஒரு சிலுவை, தரித்திரம் ஒரு சிலுவை, பாதாளம் ஒரு சிலுவை. அப்போ இயேசு சிலுவையில் அறையிறாங்க. பிதாவாகிய தேவன் எமை போய் கைவிட்டாரு. நம்மளை ஆதாம் ஏவாள் பிசாசு வார்த்தை கேட்டு பாவம் செய்து தேவ மகிமையாட்டுட்டோம். நாம் அவர் நாம் தேவனிடையே பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார்.
அதுக்கு பிதாவாகி தேவன் இயேசுவை கைவிட்டுட்டாரு. ஜீவ பிதா கைவிட்டது நியூட்ரலா இருக்குதுல்ல. நன்மை தீமை அறியத்தக்க யூதாசு காட்டி கொடுக்குறான். உன்னுடைய ஐக்கியம் பிதாவோடு குமாரனாகி இயேசு கிறிஸ்துவோடு இல்லைன்னா இன்னைக்கு பிதாவை கைவிட்டுட்ட. பிதா என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரன் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஜீவ விருட்சத்துக்கு நீ விட்டேனாவே உடனே உடனே பிசாசுகிட்ட போய் மாட்டிக்குவேன். நன்மை தீமை அறியத்தக்க கனி. அந்த மாதிரி இயேசு சிலுவையில் அறைகிறாங்க. அடுத்த வசனம் படிங்க, இருபத்தி நாலு.
தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார்.
ம்
அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்கக்கூடாதிருந்தது.
அல்லேலூயா. தேவன் அவருடைய ஆலோசனையின்படி அவருடைய முன்னறிவின்படியும் ஒப்பு கொடுத்தாரு பாவிகள் கையில. அதே தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்தார். கையத்தட்டு அல்லேலூயா. தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து அவரை மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. ஆனா பிசாசு நம்ம பாவமாக்கி சிலுவைக்கு அனுப்புறோம். ஆனா பிசாசு நம்மள மரண உபாதை கட்டிலிருந்து அவிக்கல, நேரா பாதாளத்திலே கொண்டு போய் சேர்த்துறான். ஆனா தேவன் இயேசு சிலுவைக்கு அனுப்பி அதே தேவன் அவரை மரண உபாதை கட்டை வைத்து அழித்து அவரை எழுப்புறான்னு பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆனால் தான் தேவன் வந்து தன் ஜீவனையே கொடுப்பார். ஜீவனை கொடுத்தாதான் மூன்றாம் நாள் எழுப்ப முடியும். இவை பொய்து கைவிட்டேன், ஆனாலும் நித்திய கிருபை உனக்கு இறங்குவேன்னு சொன்னார் பாருங்க. இவை போய் தான் கைவிட்டாரு. உடனே எல்லாம் வந்து சிலுவையில் அறையிறாங்க. ஆனாலும் நித்திய கிருபை கொடுக்கிறார் பாரு, ஜீவ ரத்தம் கொடுக்கிறாரு. பிதாவாகிய தேவனுக்கு கொடுக்க சொல்றாரு. ஆதாம் வந்து கொடுக்க சொல்லி மூன்றாம் நாள் எழுப்பிட்டார். கையை தட்டு அல்லேலூயா. அந்த மாதிரி நீங்க கூட பிசாசு மாதிரி இருக்கக்கூடாது. யாரையாவது ஒருத்தரை கை விட்டுட்டீங்கனாக்கா கை ஒருத்தர் சப்சிட்டி நிறுத்திட்டா காலமெல்லாம் அப்படியே இருக்கக்கூடாது. உடனே நித்திய கிருபை காட்டி பிசாசு கையிலிருந்து அவங்களை விடுதலை ஆக்கணும். தேவன் மாதிரி இருக்கணும். யாரையாவது ஒருத்தர் மனதார சபிச்சுட்டு உங்கள் குடும்பத்தில் உங்கள் அண்ணன் தம்பி மாமா மச்சான் உங்கள் ஃப்ரெண்டு யாரையாவது சபிச்சுட்டு காலமெல்லாம் சபிச்சுட்டு நீங்கள் ஒரு பிசாசு மாதிரி அவன் எழுது அவன் எழுப்ப முடியாது, அவனை விடுதலை ஆகவே முடியாது. கோபத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையில் சபிச்சுட்டா கூட உடனே ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை தேவன் தர உலகத்துக்கு கொடுத்து அவனை பிசாசுக்கு காப்பாற்றிடணும். அதுதான் தேவனாய் கர்த்தராக செய்கிறார். தேவனாய் கர்த்தர் தான் இமை போய் கைவிட்டார் சிலுவையில். அதே தேவன் மூணாவது நாள் எழுப்பிட்டாருன்னு சொல்லப்பட்டது. எப்படின்னா ஜீவ சத்தம் பாவத்துக்கு பரிகாரம் கொடுத்து மூன்றாம் நாள் எழுப்பிட்டார். அந்த மாதிரி நீங்க கூட தப்பு செஞ்சிட்டாக்கா நன்மை அப்படியே காலமெல்லாம் இருக்கக்கூடாது பிசாசுக்கிட்டே. பரிகாரத்தை பண்ணி மூணாவது நாள் டக்குனு எழுப்பணும் தேவனை மாதிரி. பிசாசு பாவத்தையே செய்ய வச்சிருவான், காலமெல்லாம் பாவத்திலே இருக்கும்படி உனக்கு தந்திரமா கிரியை செய்திருப்பான். உடனே இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி. அதனால தான் இயேசு ரத்தத்தை சென்றார் சிலுவையில. இதெல்லாம் நமக்கு மாதிரியா செய்து காட்டுறாரு. எப்பா ஆதாம் ஏவாள் வழியா பாவமாய் சிலுவைக்கு போயிட்ட, காலமெல்லாம் சிலுவையிலே இருக்காத, பாவத்துல சாபத்துல மரணத்துல தரித்திரத்திலே இருக்காத. பிதாவாகிய தேவன் ஜீவ வார்த்தையை கொடுத்து எனக்கு ஜீவ சரீரத்தை தேவன் தனக்கு மூணே நாள் எழுப்பிட்டார்ப்பா. மரண உபாதி கட்டிலிருந்து நீ ஏன்பா முப்பது வருஷமா இருபது வருஷமா பாவத்துல சாபத்துல மரணத்தை தரித்திரத்திலே இருக்குன்னு சொல்ல வர்றாரு. அப்போ தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. மூணு நாளைக்கு மேல மரணம் கட்ட கட்டப்பட்டிருக்க கூடல, அதுக்கு ஜீவனை பேசுறார். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ ஜீவ வார்த்தையை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு என்ன அந்த மரணம்ன்றது வந்து சாபம், பாவம், மரணம், அவமானம், வெக்கம், நிந்த, இதை உன்னை ரொம்ப அடிமைப்படுத்தாது. கட்டப்பட்டிருக்க கூட முடியாது. ஆவியான தேவதூதர்கள் விடுதலை ஆக்கிடுவாங்க, உன்னை எழுப்பிடுவாங்க சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, சிலுவையிலிருந்து. இந்த வெளிப்பாடு உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். ஆனால் தான் எல்லாரும் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாங்க. முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியிலே இருக்கான் பாரு, மரண சக்தி. இயேசு ஜீவன தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகம் பட்டுன்னு எழுந்து வந்துட்டான். இயேசு வந்தாவே பாரு, உயிர்த்தெழும் ஜீவனை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறாரு. ஒருத்தன் செத்தே போயிட்டான் கல்லறையில நாலு நாள் நாலு நாளா அவனை யாரும் எழுப்பல. ஆனா இயேசு போனாரு, லாசருவே வெளியே வா. எப்படியா நான் வெளியே வா? நான் உயிர்த்தெழும் ஜீவனை கொடுக்குறேன் உன்னை, உனக்கு உன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கூடாம, ஒரு ஆள் விட்டா கூட பிசாசு ஒரு ஆள் மூலமா மரணத்திலே வச்சிருப்பான். அப்போ பாவத்துக்கு மரணத்துக்கு பரிகாரம் தேவ நீதி உயிர்த்தெழு என் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு எல்லாம் தாண்டுங்க. உடனே பசுத்தாய் வந்து மரணத்தினால் கட்டப்பட ஏந்து வந்துட்டான். நாலாவது நாள் லாசருவே வெளியே வாரா, மரித்தவன் எழுந்தான். அப்போ உயிர்த்தெழும் ஜீவனை வச்சுக்கிட்டு நீ டக்குன்னு எழுந்து வந்துடணும். ஒருத்தன் கீழே வேந்தாக்கா அப்படியே இருக்கிறான், டக்குன்னு எழுந்துக்கிறானா இல்லையா? அது மாதிரி பாவத்தில் சாபத்தில் அக்கிரமத்தில் வீழ்ந்துட்டாக்கா அப்படியே இருக்கக்கூடாது. பிசாசு உன்னை கீழே வீழ்ந்து காலமெல்லாம் கீழவே இருக்க விரும்புகிறான். நீ எழும்பணும்னு பிசாசுக்கு விருப்பமே கிடையாது. ஆனால் இயேசு கீழே வீழ்ந்ததுக்கான தப்புக்கு பாவத்துக்கு பரி ஜீவ சரஞ்சு தேவத்தை உங்களுக்கு டக்குன்னு எழுந்துரு. அப்போ நம்முடைய பாவத்துக்கும் மரணத்துக்கும் பரிகாரம் சிலுவையில் ஏன் செய்கிறார். நம்முடைய பாவத்தை ஏற்றுட்டு, நம்முடைய அக்கிரமத்தை ஏற்றுக்கிட்டு, நம்முடைய சாபத்தை ஏற்றுக்கிட்டு பிதாவே உடைய ஆவி ஒப்பித்து ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு. அப்ப ஈட்டால் குத்தணும் அதே ஜீவ சர்வ ஆதாவது மூணு குத்தாரா இல்லையா? டப்புனு மூணாம் நாள் ஏற்றுட்டார் பாரு. பாவத்திலிருந்து மரணத்தை தட்டு பார்த்தால் கையை தட்டு அவர் இல்லையா?
அதனால தேவன் மனுஷன் ஒரு ஆள் பாய்க்கூடாம உயிர்த்தெழும் ஜீவனை குத்திட்டாக்கா நீ மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூட மாட்டாய். நீ சூழ்நிலை மாறும். தாவீது வர வர விருத்தி அடைந்தான். தானியேலில் காரியம் ஜெயமா இருந்தது. ஆமா, எந்த வெளிப்பாடு உனக்கு இல்லைன்னா ஆமா மரணத்திலே இருப்போம். மரணன்றது எழுத்தின்படி கடைசி எண்டு தான் மரணம். அதுக்குள்ள வியாதி ஒரு மரணம், சாபம் ஒரு மரண சக்தி, வியாதி ஒரு மரண சக்தி, தரித்திரம், அவமானம், வெக்கம், நிந்த, ஆபத்து, விபத்து, கொள்ளை நோய், இதெல்லாம் மரண சக்திகள். இதிலே வாழ்ந்துன்னு இருப்போம். ஜீவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கலாம். அதனால தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து எப்படி அவித்தாரு? உலகத்தை எல்லாருடைய மரணத்தை ஏற்றுட்டாரு. ஆதாம் வந்து ரெண்டாவது வருகிற முழு உலகத்தின் மரணத்தை ஒரு இயேசு ஏற்று மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயித்து வராரு. அது உயிர்த்தெழும் ஜீவன தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாரு. இயேசு நானே உயிர்த்தெழுதலோ, ஆமா, அதை கொடுக்குறாரு இல்லையா நமக்கு? ஜீவ சர ஜீவரத்தம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும். நம்மளுக்கு மரணம் இருக்குது, பாவம் மரணம் பாதாளம் இருக்குது. அதை மன்னித்துக்காக உயிர்த்தெழும் ஜீவன் ஏன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறாரு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாரு. பட்டுன்னு மூணாவது நாள் அவர் எழுந்துட்டாரு. இப்ப சொல்றாரு, நான் தான் மாதிரி. ஆமா, பிதாவாகிய தேவனுக்கு உயிர்த்தெழும் ஜீவனை கொடு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு உயிர்த்தெழும் ஜீவனை கொடு. நீ மரணத்தினால், வியாதியால், சாபத்தால், தரித்திரத்தால், அவமான, வெக்க, நிந்த, பாதாளத்தால் கட்டப்பட்டிருக்க முடியாது பிசாசால. நீ வர வர விருத்தி அடைவாய். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதான் இன்னைக்கு தியானம். அப்போ அப்போ ரெண்டு இருபத்தி ரெண்டு, அப்படி இருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியையும் அவருடைய முன்னறிவின்படியையும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். இதுதான் நமக்கு நடக்குது. ஆதாம் ஏவாள் வழி அக்கிரமக்காரருடைய கைகளால் சிலுவையில் ஆணி அடிக்கிறதும், தலையில முள்முடி சொட்டுறதும், ஈட்டியால் கொத்துறதும், வியாதியை கொடுக்கறதும், சாபத்தை கொடுக்கறதும், அவமானத்தை வெக்கத்தை கொடுக்கறதும், வறுமை தரித்திரத்தெல்லாம் இந்த மாதிரி பிசாசு நமக்கு விரோதமா. இப்போ தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து எப்படி அவித்தாரு? தேவன் பிதாவாகிய தேவன் இயேசுவின் ஜீவ சொல்ற ஜீவரத்தை குறுக்க சொல்றாரு. அங்க சபிக்கிறாங்க, அங்க பகைக்கிறாங்க, அங்க நிந்திக்கிறாங்க. நீ பகைச்சிடாத இயேசு, பகைச்சினா நீ ஏந்துக்க மாட்ட, சிலுவிலே தான் இருப்ப, பாதாளத்திலே தான் இருப்ப, ஏந்து வர மாட்ட. மூணாவது நாள் அவங்க பகைப்பாங்க, சபிப்பாங்க, நிந்திப்பாங்க, தூஷிப்பாங்க, சிரத்தில் முள்முடிப்பாங்க. நீ மட்டும் ஜீவ சர ஜீவ ரத்தம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கொடு. உலகத்துக்கு ஒரு மாதிரியை காட்டு. தாமஸ் துளசிராமனுக்கு ஒரு மாடல் காட்டு. பிரம்மபுரத்தில் இருக்கிற விசுவாசிகளுக்கு ஒரு மாடல் காட்டு. உலகத்தில் எல்லா திருச்சபை விசுவாசிகளுக்கு ஒரு மாடல் காட்டு. ஜீவ சர்ற ஜீவ ரத்தத்தை கொடு. கைவிட்ட பிதா மேல கோவப்படாத, ஈட்டியால் குத்துறோம் சபிக்கிற மேல பகை கசவா நீ சபிக்கலாம், பகைக்கிற சத்துக்களை திணை. ஜீவ சர்ற ஜீவ ரத்தம் குத்து தீர்த்துரு. கையை தட்டி அல்லேலூயா.
இப்போ பிசாசால கட்ட முடியல, பிசாசு தலை நசுங்கி போச்சு, பாதாளம் கட்டி வைக்கல, பரிசுத்த ஆவியானவர் வந்துடுறாரு. எங்கே ஜீவன், பரிபூர்ண ஜீவன் தேவன் தரக்கூடாது, அங்க ஆவியான தேவதூதர்கள்லாம் வந்துடுவாங்க. தேவதூதன் வந்தானா இல்லையா? அந்த கல்லறையை கல்லை போட்டி போட்டான் தேவதூதன். பரிசுத்தாவி வந்து சாவுக்கு உயிர்த்தல் வந்துச்சு, வந்து நிற்கிறாரு. வானத்துல சகல அதிகாரம் பிசாசு தண்ணியை நசுக்கிட்டாரு. உலகத்தையே பிசாசு கல்வான் பரலோகத்துக்கு போய் சேர்த்தாரு. இந்த சோழிய ஜீவனை, ஜீவ மார்க்கத்தை உலகமெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணி எல்லாம் நன்மத்தையும் அறியத்தக்க கனி பிடிச்சிட்டு சாகவே சாக கிடக்கிறான். படிச்சவன் படிக்காத, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அரசியல் தலைவன், சினிமா கலைஞன், எல்லோரும் பாவம் செய்து கொள்ளை நோயில கொரோனா கொள்ளை நோய் உலகம் ஃபுல்லாக சாகடிக்குது. வியாதி சாபம், கொரோனா மட்டும் பிரச்சனை, வியாதி, வறுமை, ஆபத்து, விபத்து, நாசம், மோசம், திருடம் திருறான், கொள்றாங்க குடும்பங்களில், பட்டண தேசங்களில் பாவம், சாபம், அக்கிரமம், அநியாயம் எல்லாம் சிலுவையில் மூழ்கி கிடக்கிறாங்க ஜனங்க. ஜீவ சொல்ற ஜீவ வார்த்தையை அவர் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி அவங்களை ஜீவ மார்க்கத்துக்குள்ள கொண்டு வா அப்படின்னு சொல்லி ஜோவியே ஜீவனை உலகமெல்லாம் போய் சுவிசேஷ பிரசங்கம் பண்ணுனாரு. அந்த சுவிசேஷம் நம்ம இப்போ பிரசங்கம் பண்றோம். இயேசுவை பற்றிய செய்தி, இயேசு நன்மத்தையும் அறியத்தக்கவர்களே, இயேசு நானே வழி சத்தியமோ ஜீவன், ஜீவ வார்த்தை. அந்த ஜீவன்ல தேவ நீட்டு ஜீவன் வெத்து ஜீவன் கிடையாது. ஆதாம்னா மரணம், வெத்து மரணம் கிடையாது. எல்லா கேடுபாடுக்கும் சுய நீதி, அநீதி, கண்கள் செவ்வாய் எல்லாம் இருக்குது. அதை போய் தேவ தனக்குள்ளத்துக்கு காட்டாத வாயினெல்லாம் சிலுவிலே இருக்கும் கட்சியில பாதாளத்துக்கு போய் சேர்ந்துருவேன். இயேசு ஜோயே ஜீவ வார்த்தை, தேவ நீட்டு பரலோக ராஜ்யம், வானத்துள்ள சகல அதிகாரம். அதை பிதாகுமார் ஆதாம் முழு வளர்த்து கொடு. மரணத்தினால் கட்டப்பட்டு இருக்கக்கூடாது. மரணம் உன்னை கட்டி வைக்க முடியாது. அசுத்தாய் ஓடி பசுத்தாய் வந்து தேவதூர்களெல்லாம் வந்துருவாங்க. இயேசுவை மூன்றாம் நாள் எழுப்பிட்டாரு. அவரை மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாது தான் ஜீவ வார்த்தை பேசுறாங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனை ஜீவ ஐஸ்வர்யம் தேவதை தரித்திரத்தினால் கட்ட முடியாது. பாவத்தால் தேவனி தே பாவத்தால் கட்ட முடியாது. வியாதியால் ஜீ அவர் தழுவுகள் ஜீவ சொர ஜீவர்த்தம் ஜீவ ஆற்று ஜீவலட்சு ஜீவ கிட்டி தேவ தனக்குள்ள வியாதியால் கட்ட முடியாது. சாபத்தால் இயேசு ஜீவ ஆசீர்வாதம் தேவன் தனக்குள்ள கொடுத்தா சாபத்தால் கட்ட முடியாது. பாதாளம் இயேசுல பரலோக ஜீவன்ல பரலோக ராஜ்யம் தேவதை பாதாளம் கட்டி வைக்க முடியாது. கையை தட்டு அல்லேலூயா. ஜெபமான பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்க்கும் போது எங்களுக்கும் சேர்த்து அவித்தார். எங்களை போல பாவமாக்கப்பட்டார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒண்ணுல நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று கிறிஸ்து நமக்காய் சாபமாக்கப்பட்டார். அக்கிரமக்காரன் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வேதவாக்கியம் நிறைவே அக்கிரமங்களை ஏற்றுக்கிட்டாரு. இயேசு தலைமையில கை வச்சு கவலைப்படலை.
அற்ற தரித்திரமானார். கை ஓட்ட கையை போச்சு, சரி பேங்க்ல பேலன்ஸே இல்லை, அவ்வளோ தரித்திரத்தை இயேசு பயப்படல. அந்த ஜீவ ரத்த ஜீவ சரீரத்தை ஜீவ ஐஸ்வர்யத்தை பிதாவாகி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுக்குற வேலையை உற்சாகமா செய்கிறாரு. மூணே நாள் பிசாசின் தலையை பாவத்தை சாபத்தை மரணத்தை பாதத்தெல்லாம் எழுந்து வந்துட்டாரு. அவரை மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாது இருந்ததாம். ஜோயே ஜீவன ஜீவ வார்த்தையை தேவி நீட்டு இயேசு சாமன வாக்குத்தத்தங்களை பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலகம் கொடுக்க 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 பிசாசு உங்களை கட்டி வைக்க முடியாது. சாபம் உங்களை கட்டி, மரணம் வியாதி வறுமை தரித்திரம் பாதாளம் எதுவுமே உங்களை கட்டி வைக்க கூடாத போயிடும். பரிசுத்த தேவதூதர்களா வருவாங்க. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னில் என் வார்த்தையில் அவனின் நிலைத்தில் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்னு சொல்லப்படுகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். ஆடு மேய்க்கிற நீங்கள் ராஜாவாய் மாறிவிடுகிறார். தாய் தகப்பன் அநாத பெண்ணு நூத்தி ரெண்டு ராஜாத்தியா மாறிடுவா. சிறைச்சாலைகள் யோசேப்பு எகிப்துக்கே அதிபதி ஆயிடுவான். தானியேலின் காரியம் ஜெயமா இருக்கும். ஆபிரகாம் சகல பூமி தாங்கும், ஆஸ்திகள் ஐஸ்வர்யம் உண்டாகும். ஜோயே ஜீவனுக்குள்ள எல்லையற்ற வீடு மன தோப்பு தோறு ஆஸ்தி இச்சிகம் சகல இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கிறது. ஆதாமுக்குள்ள எல்லாமே கேடுபாடுகள், சாபங்கள், பாவங்கள், மரணங்கள், பாதாளம் இருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம், தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்தெழுதல். எல்லோரும் பாவம் செய்து தேவ இலவ கிறிஸ்துவேசுல மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு அப்படியே ஆஸ்வதிக்க முடிஞ்சு இயேசு எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்படும் யாவரும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்கள் ஜீவனையே கொடுத்து திமிர்வாதக்கார் லேகோ பெரும்பாடு உள்ளது எல்லாம் தேவ தனக்குள்ள அசுத்தாய்த்து பசுத்தாய் இருக்கு விடுதலையாக்குறார். நீங்க இயேசு ஏற்று நான் திருவித நீங்க உலகத்துக்கு பூமிக்கு உப்பா இருக்க போக கூட குடும்பத்துக்கு பட்ட தேசத்துக்கு எல்லாம் ஆதாம் ஏவாள் வழியா பாவம் செய்து சிலுவையில் தான் இருக்கிறாங்க. அவமானம் வெக்கம் நிந்த சாப பாவம் மரணத்தில் இருக்கிறாங்க. இயேசு ஏற்றுக்கொண்டு திரு ஞானஸ்நானத்தில் திருவிருந்தில் பங்கெடுக்கிற எல்லோருக்கும் இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் இருக்கிறது. இந்த தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாய் பசுத்தாய் இருங்க, உலகத்துக்கு ஒளியா இருங்க, பூமிக்கு உப்பா இருங்க. இந்த செய்தி கேட்கிற அப்படியே ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். மாபெரும் இழப்பிலே கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்துல எல்லா ஜீவனிலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக சரி, ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும் அந்த செய்தியை ஷேர், குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல் இருக்குது, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இதற்கு நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இதை நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.